ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். Bhagavad Gita chapter number 8, ஸ்லோகம் நம்பர் 22. துவாவிம்சதிஹி ஸ்லோகः. முதல்ல ஸ்லோகம் படிக்கலாம். புருஷஸ்ஸ பரப்பார்த்த பக்தியா லப்யஸ்த்வனன்யயா யஸ்யாந்தஸ்தானி பூதானி ஏன சர்வமிதம் ததம். மூணு பதச்சேதம் இருக்குது. கிட்டத்தட்ட 15 16 பதங்கள் இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி பார்த்து எழுதுங்கோ. துவனன்யயா, து ப்ளஸ் அனன்யயா, யஸ்யாந்த, யஸ்ய ப்ளஸ் அந்த, சர்வமிதம், சர்வம் ப்ளஸ் இதம், பார்த்த அர்ஜுனா, பூதானி உயிர்கள், யஸ்ய யாருடைய, அந்த உள்ளே, ஸ்தானி இருக்கின்றனவோ, ஏன யாரால், இதம் இவை, சர்வம் அனைத்தும், ததம் து வியாபிக்கப்பட்டு, கன்ஜங்ஷன் உள்ளனவோ, சஹ அந்த, பரஹ மேலான, புருஷக இறைவன், அனன்யயா வேறு நோக்கம் மற்ற, பக்தியா பக்தியால், லபய லப்ய அடையப்படுகிறார். மீனிங்கோட சம்மரி பார்க்கலாம். அர்ஜுனா, உயிர்கள் யாருடைய உள்ளே இருக்கின்றனவோ, யாரால் இவை அனைத்தும் வியாபிக்கப்பட்டு உள்ளனவோ, அந்த மேலான இறைவன் வேறு நோக்கமற்ற பக்தியால் அடையப்படுகிறார். சமாப்தம். இந்த சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் உள்ள டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்க்கில் இருக்குது. ப்ளீஸ் க்ஷமிதாம், லிங்க்கில் உள்ள சாரி க்ஷமிதாம், டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்க்கில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதः.